ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து தீபாவளி சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோமா. ஓலை பக்கோடா மாவு அன்னைக்கு அரைச்சோம்ல, அது வந்து இப்போ ஓலை பக்கோடா எப்படி புளியறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோ தான் இருக்கும். அதனால இதை பண்ணிடலாம். இப்போதைக்கு இதை பிசையறதை காமிக்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்கள்னா, நான் மொத்தமாக ஊற வச்சு வச்சிருக்கிற பெருங்காய தண்ணி, இதுக்கு வெண்ணெய் பிசையறதுக்கு, இதில் வந்து என்னென்னா சோம்பு, பூண்டு, மிளகாய் எல்லாமே வச்சு அரைச்சிட்டு வடிகட்டுறதுனால நீங்கள் தோலோட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் உப்பு, தேவையான தண்ணி, இதை பிசைஞ்சிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம இந்த ஓமப்பொடி அச்சு வந்து இதை இருக்கு பாருங்க. இதில் இந்த டிசைன் தான் போட போகிறேன் நான். 2-3 டிசைன் இருக்குது. நான் வந்து இந்த 2 டிசைன் எடுத்திருக்கிறேன். இது மொத்தமாக இருக்கும், இது மெல்லிஸாக இருக்கும். இது முதல்ல நம்ம போட்டுட்டு இதே போதும்னா நிறுத்திக்குவோம், இல்லைன்னா இந்த இது போடலாம். இது வந்து எப்படின்னா இந்த சீப்பு முறுக்கு பண்ணுறோம்ல, அப்போ தேவைப்படும். நல்லா நீட்டாக புழிஞ்சிட்டு மடக்கி மடக்கி வைக்கிறதுக்கு ஒரு டிசைன் வரும், அது மேலே வரும்பு மாதிரி வரும். அதுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த ஓலை பக்கோடா வச்சு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இருங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு அது ஒன்றரை இது சோம்பெல்லாம் வந்து நம்ம வடிகட்டுறதுனால கொஞ்சம் கூடவே போட்டுக்குங்க. நல்லா இந்த வடிகட்டியில் போட்டு வடித்து எடுத்துட்டேன் நான். இந்த பாருங்க, போதும், 2 வாட்டி அடித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி தண்ணி கிடச்சிரும். இதை ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நேற்று எடுத்து அதே பாத்திரம் எடுத்துக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஈவனாக பண்ணிட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் உப்பு விரவிடும். அதுக்காக தான் முதல்ல உப்பு போட்டு பிசைஞ்சிருது. அதுக்கப்புறம் நல்லா வெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வெண்ணெய் எல்லாம் ஈவனாக பிசைஞ்சிட்டு, இப்போ அந்த பெருங்காயம் இருக்குல்ல, நான் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது மொத்தமாக. அப்பப்போ ஊற வைக்க முடியல. கட்டி பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதுக்காக தான். இப்போ இந்த தண்ணி போட்டுக்கோங்க.
இதில் நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வெள்ளையாக கிடைக்கும். எங்கள் மாமியார் வீட்டிலலாம் பச்சை மிளகா போட்டால் இருப்பாங்க, நல்லாயிருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் ஓலை பக்கோடா, காரமும் இருக்கும். நான் இன்னைக்கு பச்சை மிளகா தான் காமிப்போன்னு பார்த்தேன், சரி இதுலேயே போட்டலாம் அப்படின்னு. இதுக்கும் அப்படிதான் மாவு வந்து நீங்கள் பார்த்து தான் இது பண்ணணும். நீங்கள் இதில் கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கணுன்னாலும் போட்டுங்க. நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு அரைக்கிற வீடியோ வந்து நம்ம மாவு அரைக்கிற வீடியோ போட்டிருக்கோம், சேனலில் போய் பாருங்கள். இது இன்னைக்கு பார்ட் 3ல தான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டோம். இப்போ திருப்பி வந்து கொஞ்சம் பத்தலை, அதுக்கு அடுத்தது பேஷனு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நானும் அந்த இது வந்து அடியில் அப்படியே நமக்கு இதுவாக இருக்கும். நல்லா அகலமான பாத்திரமா எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு தடவையும் அடியில் இருக்கிற மாவை நீங்கள் கிளறி கிளறி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் ஈவனாக பிசைஞ்சிரும். உங்களுக்கே தெரியும் பிசையும் போதே இந்த தண்ணி நமக்கு போதும் அப்படின்ற கண்டிஷன் வந்தோடனே நிறுத்திக்கோங்க. வெண்ணெய் இல்லைன்னாக்கா அந்த எண்ணெய் காய வைக்கிறீங்களே அதை மாவுல கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க, போதும். ஒரு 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 சட்னி கரண்டி அளவு பொரிஞ்சு மாவு பொரியும். அப்போ வந்து நீங்கள் அந்த மாவு ஊற்றிக்கலாம், அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம், சூடான எண்ணெயை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த லூஸ் இருக்கணும். அப்போ தான் ஓலை பக்கோடா நமக்கு வந்து வரும். நேற்று சொன்ன மாதிரி தான் கையை நல்லா கழுவிட்டு திருப்பி வந்து மாவில் கை வச்சிங்கன்னா, எண்ணெயோ தண்ணியோ தொட்டுட்டு வச்சிங்கன்னா ஒட்டாது. இப்போ ஒரு பிள்ளையாரை நம்ம நேற்று மாதிரி பிடிச்சி வச்சோம். அது.
இது இந்த நுர அடங்குனோடனே இப்படி பரட்டி போடுங்க. பரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. ஏன் ஓமெல்லாம் நம்ம இது அதாவது சோம்பு போடலை அப்படின்னாக்கா நீங்கள் ஓமம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி வடிகட்டி போட்டிங்கன்னா காரத்துக்கு காரமாயிடும். இந்த மாதிரி நமக்கு தடங்கள் இல்லாமல் புளிய வரும். அதுக்காக தான் அரைச்சி மிக்சியில் அரைச்சி சேர்க்கறது. அப்போல்லாம் அம்மியில் வச்சு நல்லா நையாக அரைச்சி அதை சேர்த்துக்குவாங்க. இப்போ நமக்கு அம்மி இல்லாதனால, அம்மி இருக்குது ஆனால் நம்ம எங்கே அரைக்கிறோம், அதனால வந்து இன்னமும் எங்கள் மாமியார் வீட்டிலெல்லாம் அம்மியில தான் அரைச்சி போடுவாங்க எல்லாமே ஓலை பக்கோடாக்கு. இன்னும் பச்சை மிளகா காரம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லது தான், நல்லாயிருக்கும். நல்லா வந்து வெந்தோடனே எடுத்து இப்படி எடுத்து வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட அளவுலேயே அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டுட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொன்ன அளவு மாதிரி நீங்கள் பண்ணுங்க. இது வந்து தலை தட்டி அரைப்படி போட்டிருக்கேன். புழுங்கலரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் 200 கிராம் வந்து மெஷர் பண்ணி கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். அப்புறம் இன்னைக்கு எப்படி இது பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அவ்வளோதான். இதை வந்து எப்படி செஞ்சு பாருங்க, நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. தீபாவளியே சிறப்பாக கொண்டாடுங்க. ஆனால் அளவு மாறாமல் செய்யுங்க. எந்த வந்து சோடாப்போ எதுவுமே இது தேவையில்லை. ஏன்னா அப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வயிற்றுக்கு எதுவும் பண்ணாத அளவுக்கு தான் பண்ணி கொடுப்பாங்க பாட்டிங்கெல்லாம். இது கொஞ்சம் எண்ணெய் வடியணும், அதனால இதை அப்படியே வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொலஸ்ட்ரால் எடுத்துட்டிங்கன்னா இந்த பாருங்க, எண்ணெய் இதை தோசைக்கல்லே கலெக்ட் ஆகிடும். இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ். இதை அப்படியே நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் அப்புறமே ஊற்றிக்கலாம். ஆயில் ஃபில்டர்னு ஒன்று எங்கள் காலத்துலலாம் இருக்கும், அதெல்லாம் மேலே கிடக்கு. ஆயில் ஃபில்டர்னா அதில் எடுத்து போடுவோம், அடியில் ஆயில் கலெக்ட் ஆகிடும். நிறைய பொருளெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும்னு தான் ஆசை, ஆனால் எனக்கு எல்லாம் எடுத்து கொடுக்க ஆள் இல்லை. அதனால எடுத்து கொடுத்தாங்கன்னா எங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் காமிக்கிறோம். இப்போதைக்கு வந்து தீபாவளிக்கு நல்லா பாருங்க. நீங்கள் பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா வெள்ளையாகவே எடுக்கலாம். எங்கள் வீட்டில எல்லாம் நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு வேணும்னுவாங்க. பாருங்க, இதுக்கு நான் சொன்ன அளவை நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி சீவல், இன்னும் மெல்லிஸ் சீவல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா மெல்லிசாக சீக்கிரமாக இதுவாகிடும். இது கொஞ்சம் நான் மொத்த சீவல் தான் போட்டிருக்கிறது பாருங்க, தெரியுதா? இந்த சீவல் போட்டிருக்கேன், அந்த அச்சு போட்டிருக்கேன். அதனால வந்து இதை ஒரு தடவை நல்லபடியாக செஞ்சு பார்த்துட்டு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. Okay, thank you friends.